வணக்கம் சாய்ராம். நாங்கள் மதுரைக்கு போன போது அங்கே கள்ளழகர் கோயில் இருக்குது, பார்த்துட்டு வாங்கன்னு சொன்னாங்க. அதனால நாங்கள் அங்கே போனோம். அதாவது மதுரையிலேருந்து பஸ் இருந்துச்சு, 44 பஸ்ஸில் ஏறி நாங்கள் அழகர் கோயிலுக்கு சென்றோம். எங்களுக்கு தெரியாது, நாங்கள் கேரளாவாக இருந்தனால கோயில் ஒன்றும் தெரியல. நாங்கள் புறப்பட்டோம். அப்படி கோயில் எத்திட்டோம். நல்லா இருந்துச்சு. நல்ல மலையும் நல்ல மூலிகை நிறைஞ்ச அந்த மலை நல்லா இருந்துச்சு பார்க்க. நல்ல காற்று, மூலிகை காற்று, நல்லா குளு குளுன்னு இருந்துச்சு. எல்லாருமே சந்தோஷமாக அங்கே பார்த்துட்டு இருந்தோம். அப்போது முன்னாடி நிறைய பேர் இந்த இங்கே கை இல்லாதவங்களும் கால் இல்லாதவங்களும் எல்லாம் பிச்சை எடுத்துட்டு இருந்தாங்க. அப்படி பிச்சாடனத்துக்கு இருக்கும்போது அவங்களுக்கு காசு கொடுத்து அங்கே தான் பாருங்க என்ட்ரன்ஸு நரசிம்ம பகவான் அங்கே இருக்கிறாங்க. நிறைய ராமர் நிறைய இருந்தாங்க அங்கே பாருங்க. நிறைய நிறைய இருந்துச்சு அங்கே. மங்கி பயமாக இருந்துச்சு. ஆனாலும் நாங்கள் பார்த்தோம். இதுதான் அழகரோட ஃபோட்டோ. அங்கே நிறைய வச்சுருந்தாங்க பாருங்க. நிறைய பிச்சாடனத்துக்கு இருக்கிறவங்க எல்லாம் நிறைய பேர் இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் காசு கொடுத்துட்டு அப்புறமா நாங்கள் மெல்ல உள்ளே போகலான்ட்டு போனோம். இதுதான் அங்கத்த என்ட்ரன்ஸு. உள்ளே போனோம். போகும்போது முன்னாடியே ஒரு கவலைக்கிடமான ஒரு காட்சி பார்த்தோம். என்ன பண்ணுறது, அவங்களுக்கும் காசு கொடுத்துட்டு நாங்கள் பின்ன உள்ளே போயிட்டோம். பாருங்க, ஒரு பொண்ணு கஷ்டமாக இருந்துச்சு மனசுக்கு. என்னாலும் என்ன பண்ண முடியும், கடவுள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதி. அப்படியே உள்ளே போனோம். நாங்கள் முதல் முறையானதுனால ஒன்றும் தெரியல. கோபுரம் பாருங்க, அங்கே உள்ள ஒன்றும் வீடியோ எடுக்க விட மாட்டாங்க. இதுதான் நம்ம அங்கே முன்னாடியே கருப்பசாமி அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு தெரியாது, கருப்புசாமி கோயிலாக்கணும்னு எங்களுக்கு தெரியல. இது முன்னாடி கோபுரம், அந்த கருப்புசாமி அதுக்கு முன்னாடியே ஒரு பெரிய கோபுரம் இருந்துச்சு. அப்படியே நாங்கள் அன்னதான மண்டபத்தில் போய் சாப்பிட்டு முடித்தோம். நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு சாப்பாடெல்லாம். அப்படி நாங்கள் போய் அன்னதானம் சாப்பிட்டோம்.
இந்த பாருங்க, அழகரோட ஃபோட்டோ அங்கே இருந்துச்சு. ஃபோட்டோ மட்டும்தான் எடுக்க முடிஞ்சது. நாங்கள் முதல் முறையாக இருந்தனால எங்களுக்கு ஒன்றும் தெரியலை. எங்கே போகிறது ஒன்றுமே எங்களுக்கு தெரியலை. சரி பார்ப்போன்ட்டு நாங்கள் உள்ளே போனோம். கொஞ்சம் தூரம் நடந்து போனோம். அப்படி போனோம். நடந்து நடந்து நல்ல சூடு இருந்துச்சு. ஆனாலும் நாங்கள் எப்படி எல்லாமோ சாமியை கண்டுபிடிச்சோம். அப்படியே போய் இருக்கும்போது தான் அங்கே முன்னாடி கிருஷ்ணர் இருந்தார். அங்கே கிருஷ்ணர் ஊஞ்சல், சரடு இதெல்லாம் கட்டியிருந்தாங்க, மஞ்சள் சரடெல்லாம். நாங்கள் அங்கேயும் ஹரே ராம ஹரே கிருஷ்ணான்ட்டு ஒரு வலம் வந்தோம். பாருங்க, கிருஷ்ணாது முன்னாடி கோபுரம், அதுக்கு முன்னாடி தான் கருப்பு சாமி. அது கதவு அடைச்சிருந்துச்சு. 15 வருஷமாத்துக்கு ஒருக்கா தான் அங்கே திறப்பாங்களாம். எங்களுக்கு அது ஒன்றுமே தெரியாது. நாங்கள் போனோம், வீடியோ எடுத்தோம். அழகர் கோயில் இங்கிறது ஒன்றும் எங்களுக்கு தெரியாது. நாங்கள் மதுரைக்கு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கோயிலுக்கு போகும்போது சொன்னாங்க, அந்த ஆட்டோக்காரர் தான் சொன்னாங்க, அழகர் கோயில் இருக்குது. இதை பாருங்க கிருஷ்ணர். இதுதான் முன்னாடி அங்கே கிருஷ்ணர் இருந்துச்சு. அங்கேயும் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போனோம். அவர் சொன்னப்போ தான் நாங்கள் அழகர் கோயிலுக்கு நாங்கள் போனோம். இது அங்கே மாடல் வச்சுருந்தாங்க. அப்போது அதை தான் நான் எடுக்க முடிஞ்சது. இதுதான் கோயிலோட மாடல். இந்த பாருங்க, மலை, பழமுதிர் சோலை பின்னாடி இருக்கு. அங்கத்த மாடலை நான் கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ எடுத்தேன். பயந்து பயந்து தான் எடுத்தேன். வீடியோலாம் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. இது கொஞ்சம் கோயிலுக்கு உள்ள கொஞ்சம் அப்புறமாகத்தான் முன்னாடி வச்சுருந்தாங்க. என்னாலும் அது எல்லாரும் எடுத்தாங்கன்ட்டு நானும் வீடியோ எடுத்தேன். கோபுரம், மலை, மாடல் நல்லா இருந்துச்சு. அப்படியே வீடியோ எடுத்து பழமுதிர்ச்சோலைக்கு நம்ம போகலாம் அப்படின்ட்டு வெளியே வந்தோம். கொஞ்ச நேரம் அந்த இதே ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்தோம். இதுதான் அந்த நான் முன்னாடி சொன்ன அந்த கோயில். இந்த இது பாருங்க, இது மண்டபம்.
காது குத்து, கல்யாணம் எல்லாம் வைக்கிற மண்டபமாட்டம் இருந்துச்சு. அங்கே வீடியோ எடுக்க முடிஞ்சது கொஞ்சம். அங்கே காது குத்துக்கு வந்திருக்கிறாங்க கொஞ்சம் பேர். அப்படியே கொஞ்சமாக மண்டபம் எடுத்துட்டு வெளியே வந்துட்டோம். இதுதான் அந்த கருப்புசாமி கோயில். கதவு மட்டுமே இருக்கும். உள்ள பெரிய அருவா இருக்குதுன்னு சொன்னாங்க. இந்த அருவால தான் சாமி கும்பிட்டுட்டு வரணும். 15 வருஷத்துக்கு ஒரு முறை தான் திறக்குமாமா. அப்படியே நாங்கள் வெளியே வந்தோம். இதை பாருங்க, இதுதான் கருப்புசாமி. முன்னாடி கருப்புசாமி கும்பிட்ட பிறகுதான் அழகர் கோவிலுக்கு செல்ல வேணும். அப்படியே வெளியே வந்தோம். வெளியே வந்து அங்கே நிறைய கடைகள்லாம் இருந்துச்சு. தண்ணியெல்லாம் வாங்கி சாப்பிட்டு, நல்ல சூடு, மதுரை சூடு, நல்லா சூடாக இருந்துச்சு. வெளியே வந்தபோது ஒரு ராமர் பாருங்க உட்கார்ந்துருந்தாங்க. நல்லா அழகாக இருந்துச்சு அது. ஆனால் காது பெருசு, ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு. இந்த காது அழகாக இருந்துச்சு. ஆனால் குட்டி. அது கூட கொஞ்ச நேரம் ராமா ராமான்னு பேசினேன். அது அப்படியே பார்த்துட்டு இருந்துச்சு. அப்புறமா நாங்கள் கொஞ்ச நேரம் அது கூட விளையாடிட்டு பஸ்ஸுக்கு ஏறி பழமுதிர் சோலைக்கு புறப்பட்டோம். பஸ் அங்கேயே நின்றுச்சு. 10 ரூபாய் டிக்கெட்டு. அதில் ஏறி நாங்கள் கிளம்பிட்டோம். அப்படி பழமுதிர் சோலைக்கு நாங்கள் கிளம்பினோம். அதுதான் போகிற வழிக்கு நல்லா இருந்துச்சு. மூலிகை நிறைஞ்ச அந்த மலை நல்ல காத்தோட்டமாக இருந்துச்சு. போனோம் நாங்கள் முதல் முறையாகும். நாங்கள் கேரளா கோயில் தான் அதிகம் பார்த்துருக்கோம். தமிழ்நாடு கோயிலெல்லாம் அவ்வளவு பார்த்ததில்ல. சரி, நம்ம போகலாம் அப்படின்ட்டு தான் நாங்கள் கிளம்பினோம். அப்படியே அழகர் கோயில் இருந்து நாங்கள் பழமுதிர் சோலைக்கு வந்துட்டோம். அங்கே நிறைய மாலை, தேங்காய், பழம் எல்லாம் நம்ம பூஜைக்கு வேண்டது எல்லாமே அங்கே இருந்துச்சு. நிறைய ஐயப்பன்மார் இருந்தாங்க. உள்ள எல்லாம் வீடியோ எடுக்க முடியாது. நான் வெளியே இருந்து தான் வீடியோ எடுத்தேன். பாருங்க, நிறைய பேர் வந்துட்டும் போயிட்டுமாக இருந்தாங்க. இது அங்கே உள்ள முன்னாடி போன போது சும்மா சாமி கும்பிட்டு வெளியே வந்த பிறகு சும்மா அப்படி எடுத்தேன், அவ்வளவுதான். அங்கே டிவி ஓடிட்டு இருந்துச்சு. உள்ள எல்லாம் எடுக்க முடியாத, சாமி கருவறையெல்லாம் எடுக்க முடியாது. இந்த பாருங்க, வெளியே வந்து நான் பின்ன வீடியோ எடுத்ததாக்கும்.
நான் மலையாளம் கலந்து பேசுவதற்கு என்னை மன்னிக்கணும். இப்போ தான் நான் நல்லாவே தமிழ் பேச நல்லா கற்றுக்கிட்டேன். அதெல்லாம் உங்களால் தான், உங்கள் சப்போர்ட்டினால தான். ஏதாவது தவறு இருந்தால் என்னை மன்னிக்கவும். ஓம் சாய்ராம். நன்றி. அதுக்கு பிறகு அது பாருங்க, மலை அழகாக இருந்துச்சு. கோவிலுக்கு பின்னாடி மலை அழகான அழகு. அப்படியே நான் மெதுவாக பின்ன பழமுதிர்ச்சோலையிலேருந்து நாங்கள் ராக்கம்மா அப்படின்ட்டு அம்மா சாமி இருக்காமா, அங்கே போகலான்ட்டு எல்லாருமே கேன் வாங்கிட்டு தீர்த்தத்துக்காக கிளம்பினோம். இது போகிற வழிக்கு நிறைய பேர் கல் அடுக்கிட்டு இருந்தாங்க வேண்டுதலுக்காக. கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து போனோம். அங்கிருந்து 1 கிலோமீட்டரோளம் இருக்கும் ராக்கம்மா. அப்படியே நடந்து போனோம். பழமுதிர்ச்சோலையிலேருந்து நடந்து போயிட்டே இருந்தோம். பாருங்க, நிறைய பேர் பின்னாடி வந்துட்டு தான் இருந்தாங்க. அப்படியே நடந்து நடந்து போனோம். நல்ல சூடு இருந்ததுனால கொஞ்சம் டயர்டாகவே இருந்துச்சு. பாருங்க, கொஞ்ச நேரம் இப்படியே நடந்து காலெல்லாம் பேக்குக்கு தான் வருது, முன்னாடி போகவே மாட்டேங்குது. அவ்வளோ மலையாக இருந்தனால. பின்ன பாருங்க, ராமர ஜூஸை வாங்கிட்டு போனேன். அதை வெடுக்குன்னு பிடுங்கி அது குடிச்சிருச்சு. ஈஸியாக வாங்கி குடிச்சிட்டு அவன் அப்படியே நடந்தான். அப்படியே பின்னையும் நாங்கள் தண்ணி வாங்கி குடிச்சிட்டு நடந்துட்டு இருந்தோம். நாங்கள் பஞ்சாமிர்தம் வாங்கியிருந்தோம் பழமுதிர்ச்சோலையிலேருந்து. அது கவரு பார்த்துட்டு, அந்த பேக்கிங் பார்த்துட்டு மங்கிகெல்லாம் அங்கே பின்னாடியே வந்துச்சு. அது வாங்கிறதுக்காக துரத்திட்டே தான் இருந்துச்சு. நாங்கள் கடந்து போயிட்டே இருந்தோம். இதை பாருங்க, போகிற வழிக்கு நிறைய கடையெல்லாம் இருந்துச்சு. பழங்கள், தண்ணி, நமக்கு என்ன தேவையோ அதெல்லாமே இருந்துச்சு. மெதுவாக மெதுவாக நாங்கள் போனோம். நிறைய சாமி சபரிமலைக்கு மாலை போட்டவங்கெல்லாம் நிறைய பேர் இருந்தாங்க. அப்படி நாங்கள் அந்த ராக்கம்மா கோயில் எத்திட்டோம். நிறைய ஸ்டெப் இருந்துச்சு.
பாருங்க, மேலே போகிறவங்களும் கீழே வாரவங்க எல்லாம் நிறைய இருந்தாங்க. இப்படி மெதுவாக நாங்கள் ஏறி ஏறி போனோம். டயர்டுனா அப்படி டயர்டாக இருந்துச்சு. சூடுனால ட்ராவல் பண்ணின டயர்டு எல்லாமே ஒன்றும் பின்ன பொருட்படுத்திக்காமல் நாங்கள் அப்படியே முன்னாடி போயிட்டு இருந்தோம். மெதுவாக மெதுவாக ஸ்டெப் ஏறி மேலே போயிட்டோம். அங்கெல்லாம் மேலேயெல்லாம் வீடியோ எடுக்க விட மாட்டாங்க. அந்த தீர்த்தம் குளிக்கிற இடமெல்லாம் இதுதான். அப்புறம் தீர்த்தம் குளிச்சு அங்கெல்லாம் ஃபோட்டோவே எடுக்க முடியாது, வீடியோ ஃபோட்டோ எல்லாம் அலோடு இல்லை. அதனால நாங்கள் தீர்த்தம் கேனில் பிடிச்சி குளிச்சுட்டு வெளியே வந்துட்டோம். அப்புறமா மங்கிக்கு பொரி வாங்கி கொடுத்துட்டு பாருங்க, நிறைய இருந்தாங்கங்க. ராமா ராமான்னு சொல்லிச்சுன்னா அது அப்படியே மூஞ்சியவே பார்த்துட்டு இருந்துச்சு. பார்க்க நல்லா அழகா இருந்துச்சு. என்னாலும் கொஞ்சம் பயமும் இருந்துச்சு. மாலையெல்லாம் கையில் ஏதாவது இருந்துச்சுன்னா பூவெல்லாம் அது பறிச்சுட்டு போகுது, பையெல்லாம் வெடுக்குன்னு வலிச்சுட்டு போகுது. பின்ன அங்கே மூலிகை என்னெல்லாமோ வச்சுருந்தாங்க. சுகருக்குள்ளது, அப்புறம் திஷ்டிக்கு உள்ள காய் நிறையா வச்சுருந்தாங்க. எல்லாம் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். எல்லாம் வேருக, மருத்துவ குணமுள்ள வேர் எல்லாமே இருந்துச்சு. கொஞ்ச நேரம் அதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் ராமரையும் கொஞ்ச நேரம் எல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு உட்காந்துருந்தோம். அதுக்கப்புறமா அவனுக்கு ஒரு பொரி பேக்கெட்டு வாங்கி கொடுத்துட்டு மறுபடியும் வேற ஒன்று வந்துச்சு, அதுக்கும் ஒரு பேக்கெட்டு வாங்கி கொடுத்துட்டு மெதுவாக பின்னே கீழே இறங்கிட்டோம். மெதுவாக கீழே இறங்கி அப்படியே வந்தோம். பின்ன பார்க்கும்போது நிறைய கல் அடுக்கி, நான் வரும்போதும் பார்த்தேன், போகும்போதும் பார்த்தேன். நிறைய அந்த சைடும் இந்த சைடுமா நிறைய பேர் கல் அடுக்கி வச்சுருந்தாங்க. எதுக்குன்னு கேட்டபோது தான் சொன்னாங்க, அது வேண்டுதலுக்காகன்ட்டு. பாருங்க, பின்னியும் அந்த ராமரை எங்கே போனாலும் அது பார்த்துட்டே தான் இருந்துச்சு. அப்படியே நாங்கள் வந்துட்டோம். அழகர் கோயிலுக்கு மறுபடியும் கீழே வந்துட்டோம். பாருங்க, மறுபடி நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஐயோ, நமக்கு எப்பவுமே வாழ்க்கையில நமக்கு இந்த காலத்தில் அங்கே அது இது கவலை எல்லாமே இருக்கும். எல்லாம் மறந்து ஒரு யாத்திரை. அப்புறம் வீட்டுக்கு வந்து நாங்கள் மறுபடி எங்களோட சாய்பாபாவுக்கு பூஜையும் ஆரதியெல்லாம் நாங்கள் தொடங்கிட்டோம்.
எந்த கவலையாக இருந்தாலும் மறந்து நம்ம ஒரு நாளோ 2 நாளோ இப்படி நம்ம ஆன்மீக பயணம் சென்று கொண்டிருந்தால் மனசுக்கு கொஞ்சம் ஆறுதல் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், கடவுளோட அருள் கிடைக்கும். அதுக்காகவே நம்ம எப்பாவது எல்லாம் இப்படி ஒரு பயணம் செய்வது நல்லது. நாங்கள் சாய்பாபாவுக்கு மறுபடியும் பூஜையை ஆரம்பிச்சிட்டோம். ஓம் சாய்.